அனைவருக்கும் வணக்கம். இப்ப குரூப் 2 பிரிலிம்ஸுக்கான நோட்டிபிகேஷன் வந்திருக்கு, எல்லாரும் பார்த்துருக்கலாம். ஓகேவா? இப்ப ஒரு சின்ன ஒரு பிளான் மட்டும் சொல்லிடலாம். ஓகேவா? குரூப் 2 2Aக்கான பிரிலிம்ஸ் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதே சேம் குரூப் 4 மாதிரி தான் 200 கொஸ்டின். ஓகேவா? அப்ப அந்த 200 கொஸ்டின்ல நம்ம குரூப் 4 மாதிரியே எப்படி சொல்றது, தமிழ் நாம என்னதான் ட்ரை பண்ண முடியும். பட் ஜிஎஸ் வந்து குரூப் 4ல பார்த்த மாதிரி நம்ம ப்ரிலிம்ஸ் அட்டன் பண்றது ரொம்ப கஷ்டம். நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், லாஸ்ட் இயர் கொஸ்டின் எடுத்து பார்த்தா தெரியும். ஓகேவா? ஜிஎஸ் நம்ம என்ன படிச்சாலுமே ப்ரிலிம்ஸ்ல வந்து ஜிஎஸ் டச் பண்றது கொஞ்சம் ரொம்ப சேலஞ்சா தான் இருக்கும். ஓகேவா? அப்ப நம்ம என்ன பண்ணணும், ஏன்னா நம்ம ஃபுல் என்னதான் நம்ம எக்ஸ்ட்ரா பண்ணாலுமே நமக்கு தேவை ஒரு ஸ்டேஜ் எக்ஸாம் தான். இதை முடிச்சுட்டா நம்ம அடுத்து மெயின்ஸ் பார்ப்போம். ஓகேவா? அப்ப இந்த ஸ்டேஜ் எக்ஸாம்ல கிட்டத்தட்ட ஒரு நம்ம 160 பிளஸ் எய்ம் வச்சா மட்டும்தான், அதாவது 160 தாண்டணும் அப்படின்னு நீங்க பிளான் பண்ணா மட்டும்தான் அட்லீஸ்ட் ஒரு 150 பிளஸ் ஆவது வரும். அதாவது 155 நீங்க நெருங்க முடியும். ஓகேவா? ஞாபகம். பட் அதே மாதிரி தமிழ் மீடியம் டிகிரிக்கு தமிழ் மீடியம் வச்சிருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப எப்படி சொல்றது, நீங்க அந்த அளவுக்கு கிஃப்ட் உங்களுக்கு சூப்பரா உங்களுக்கு ஜாப் கிடைக்கும் வாய்ப்பு இருக்கு. ஓகேவா? பட் நீங்க நல்லா பண்ணணும், அது ஒண்ணு. நம்ம 160 பிளஸ் எய்ம் பண்ணியே ஆகணும். ஓகேவா? அப்ப இந்த பிரிலிம்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த தமிழ் இருக்கு பாருங்க, தமிழ்ல 100 கொஸ்டின், மேக்ஸ்ல 25 கொஸ்டின். இந்த 125 கொஸ்டின் நம்ம பயங்கரமா, அதாவது நல்லா பண்ணா மட்டும்தான், இதுல எங்கேயுமே நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. ஓகேவா? அப்ப 11th 12th படிச்சே ஆகணும். ஓகேவா? அதே மாதிரி நியூ புக் ஓல்டு புக் ரெண்டுமே படிக்கணும். தமிழை பொறுத்த வரைக்கும் தமிழ் 100 கொஸ்டின்னா நம்ம என்ன பண்ணணும், குரூப் 4 பார்த்துருப்பீங்க. அப்ப அதுல இருந்து நம்ம என்ன பண்ணணும், நியூ புக்கும் படிச்சுக்கணும், அப்ப ஓல்டு புக் ரிவிஷன் பண்ணணும். ஓகேவா? கட்டாயம் படிச்சாகணும். இப்ப சமீப அந்த குரூப் 4ல சிறப்பு தமிழ் அப்படின்ற புத்தகத்துல இருந்து கேள்வி வந்திருக்கு. ஓகேவா? அப்ப நம்ம அதையுமே படிக்கிற மாதிரி தான் இருக்கும். இப்ப பாருங்க, மேக்ஸுக்கும் அதே மாதிரி தான். ஓகேவா? நல்லா 25 கொஸ்டின், சைக்காலஜி நிறைய கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அப்ப அதையும் நம்ம நல்லா பார்த்துக்கணும். ஓகேவா? இந்த 125 மட்டும் தான் நம்ம கையில இருக்கும். அப்ப இந்த ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா 11th 12th படிச்சே ஆகணும். ஓகேவா? ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நம்ம 11th வந்து படிச்சே ஆகணும். அப்ப ஃபர்ஸ்ட் பாலிட்டி கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஓகேவா? பாலிட்டியை நம்ம ஈஸியா முடிக்க முடியும். ஓகேவா? 10th 12th cover பண்ணாலே பாலிட்டி மேக்ஸிமம் முடிஞ்சிடும். இருந்தாலும் அவங்க சிலபஸ் வைஸ் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் கேட்பாங்க, நம்ம அதையும் பார்த்துக்கலாம். ஓகேவா? ஐஎன்எம். ஓகேவா? ஐஎன்எம், அடுத்து யூனிட் 8, அடுத்து எக்கனாமிக்ஸ், அடுத்து கரண்ட் அஃபேர்ஸ் அண்ட் ஹிஸ்டரி. ஓகேவா? ஜியாகிரபில ஒரு 4 4 லெசன் தான் இருக்கும். அந்த 4 பார்த்து நம்ம தரவு பண்ணிடலாம். இது எல்லாமே செட் ஆகி பாத்தீங்கன்னா ஒரு டெஸ்ட் பேட்ச்ல இருக்கும். இந்த டெஸ்ட் பேட்ச் பார்த்தீங்கன்னா 5 நாளைக்கு ஒரு மாதிரி, அதாவது வார வாரம் ஒரு மாதிரி, அதாவது வீக்லி சனிக்கிழமை மட்டும் தான் டெஸ்ட் பேட்ச் போட்டோம். பட் இப்போ கால் ஃபார் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா சீக்கிரமே இருக்கு. அதனால நம்ம என்ன பண்ணோம், 5 நாளுக்கு ஒரு முறை சொல்லிட்டு அந்த டெஸ்ட் பேட்ச் மாத்திடலாம். ஓகேங்களா? டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்றவங்க இந்த நம்பருக்கு நேம் அந்த அட்ரஸ் சென்ட் பண்ணுங்க. ஓகேவா? அதுல டீடைல்ஸ் வரும், பாத்துக்கோங்க. பட் நீங்க குரூப் 4 மாதிரி ஜிஎஸ் ஃபுல்லா ஜென்ரல் நாலேஜ், அதாவது ஜிகே படிச்சுட்டு இருந்தா ரொம்ப கஷ்டம், ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்றது ரொம்ப கஷ்டம். ஓகேவா? உங்களுடைய ஃபோக்கஸ் ஃபுல்லாவே தமிழ்ல நல்லா இருக்கணும். ஓகேவா? தமிழ் தெரியும் அசால்ட்டா இருக்கக்கூடாது, தமிழ் நல்லா ரிவிஷன் பண்ணிக்கோங்க. மேக்ஸ் நல்லா, ஏன்னா இது கண்டிப்பா 25 100 கண்டிப்பா கிளியர் பண்ண முடியும். பட் ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும் உங்களால டச் பண்றது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். ஓகேவா? கரண்ட் அஃபேர்ஸுமே நம்ம என்னதான் படிச்சாலும் அவன் அதுக்கேற்ற ஆஸ்பெக்ட்ல கேட்க மாட்டாங்க. ஓகேவா? ஞாபகம் வச்சுக்கோங்க. கடைசி ஒரு 2 கொஸ்டின் எடுத்து பாருங்க, ப்ரிலிம்ஸ்க்கு எப்படி இருக்குன்னு பாருங்க. அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் ரெடி ஆகுங்க. அப்படியே புக் எடுத்து வச்சோம் அப்படியே படிச்சோம்னா நம்ம ரொம்ப கஷ்டம். ஏன்னா குரூப் 4 நிறைய பேர் வந்து தமிழ்ல கிட்டத்தட்ட 90 தான் அடிக்கிறாங்களே, 90ல இருந்து 92 தான் நிறைய பேர் அடிச்சிருக்காங்களே, நிறைய பேர் ஏகப்பட்ட மிஸ்டேக் பண்ணிருக்காங்க. அதனாலே குரூப் 4 வந்து அவங்களுக்கு மிஸ் ஆயிருக்கும். ஓகேவா? குரூப் 4ல வந்து கட் ஆஃப் 160யா 165யா 170 அப்படின்னு எதையும் யோசிக்காம அதுக்கு உரம் வச்சிருங்க. ஓகேவா? அதாவது அதுல 170 அடிச்சவங்க எல்லாமே சேஃப் தான். 170 பிளஸ் அடிச்சிட்டாலே நீங்க ரொம்ப சேஃப் தான். அதை விட்டுட்டு 170 அடிச்சவங்க எல்லாம் ரொம்ப சேஃப் ஆயிட்டு நான் குரூப் 2 படிக்க ஆரம்பிங்க. அடுத்தடுத்து நிறைய வாய்ப்பு வந்துட்டே இருக்கு பாருங்க. இப்ப ப்ரிலிம்ஸ் வந்துருச்சு, அடுத்து மெயின்ஸ் ரொம்ப வேகமா போயிட்டு இருக்கு. அப்ப நீங்க படிச்சீங்கன்னா கண்டிப்பா கிளியர் பண்ண முடியும். ஓகேவா? நிறைய பேர் படிச்சுட்டு கால்ஃபர் இல்லாம வெயிட் பண்ண ஒரு காலம். இப்ப பாத்தீங்கன்னா கால்ஃபர் வந்துகிட்டே இருக்கு. அப்ப நீங்க என்ன படிச்சதா இப்ப குரூப் 4 படிச்சிருப்பீங்க. இப்ப அடுத்தடுத்து என்ன பண்ண போறீங்க? ரிவிஷன் தான் பண்ண போறீங்க. ஓகேவா? இது வந்து டிகிரி ஸ்டாண்டர்ட்னால நான் உங்களுக்கு கொஞ்சம் காம்படிஷன் கொஞ்சம் குறையிற மாதிரி தான் இருக்கும். குரூப் 4 லெவலுக்கான காம்படிஷன் இருக்காது. ஆனா அதுல போஸ்டிங் ரொம்ப ரொம்ப கம்மியா தான் இருக்கும். ஓகேவா? போஸ்டிங் கம்மியா இருக்கிறதால ப்ரிலிம்ஸ் பிரச்சனை இல்லை, கிளியர் பண்ணிடலாம். ஓகேவா? அடுத்த ஸ்டேஜ் மெயின்ஸ்ல தான் எல்லாமே கொஞ்சம் பெரியும். எல்லாருக்கும் ஆல் the very best, நல்லா பண்ணுங்க. டெஸ்ட் பேட்ச்ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3000 கொஸ்டின். ஓகேவா? கிட்டத்தட்ட ஒவ்வொரு டெஸ்ட்லயுமே 200 கொஸ்டின் இருக்கும். ஓகேவா? எல்லாமே குரூப் 2 அந்த ரேஞ்சில் தான் கொஸ்டின் இருக்கும். குரூப் 4 எழுதின பசங்களுக்கு தெரியும் என்னன்னா அதை கடைசி வரைக்கும் பசங்க யூஸ் பண்ணிக்கல. ஓகேவா? எண்ட் வரைக்குமே கொண்டு போல, அதை ஃப்ரீயா பண்ணதால அவங்க இது பண்ணல. இது பாத்தீங்கன்னா 399, 399 ரூபா. ஓகேவா? 399 ஓகே தான் ஃபீஸ் அதில். ஓகேவா? அதில் ஃபோன் பே பண்ணிடுங்க. ஏன்னா அதில் ஒருத்தவங்க வந்து நாங்கள் டைப் பண்ண வச்சு நாங்கள் பண்றதால அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய சூழ்நிலையா இருக்கு. ஓகேவா? நாங்களே கொடுத்துட்டு இருந்தோம், அது ஒண்ணுதான். பட் இதுல ஒரு 50 பேர் என்னால 100 பேர் எங்களுக்கு ஹாப்பி தான். பட் அவங்க கடைசி வரைக்கும் எழுதுவாங்க ஒரு நம்பிக்கை இருக்கு. ஓகேவா? புரியுதா உங்களுக்கு? ஃப்ரீயா கொடுக்கும்போது அதை நீங்க பாதியிலே மிஸ் பண்ணிட்டீங்க, பாதியிலே விட்டாச்சு. ஓகேவா? முதல் ரெண்டு ஃபர்ஸ்ட் டெஸ்டே கொஸ்டின் அட்டன் பண்ணி பாருங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் நான் குரூப்ல எல்லாருக்கும் போடுறேன், எழுதி பாருங்க, எப்படி எழுதி பாருங்க. ஓகேவா? ஷெடியூல் வந்து கீழே இருக்கும், யூஸ் பண்ணிக்கோங்க. பட் எல்லாருக்கும் ஆல் the very best, நல்லா பண்ணுங்க. இந்த வாய்ப்பை விடாதீங்க. விட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் காலம் ரொம்ப வெயிட் பண்ண வேண்டிய சூழல் வந்துடும். ஓகேங்களா? அப்ப என்ன பண்ணணும்? தமிழ் விட்டுறக்கூடாது, மேக்ஸ் இந்த 125 மட்டும் தான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். மற்றவங்க ஃப்ரெண்ட்ஸ் பண்றாங்கன்ட்டு நீங்க போய் ஜிஎஸ் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கணும். ஜிஎஸ் படிச்சுதான் ஆகணும், கண்டிப்பா படிக்கணும். ஜிஎஸ் படிக்க தான் போறீங்க. ஓகேவா? பட் படிச்சாலும் எப்படி சொல்றது, நம்ம ஆஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு அங்கே அடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். அதனால அதை யோசிச்சு வச்சுக்கோங்க, பாத்துக்கலாம், பிரச்சனை இல்லை. டெஸ்ட் இதுக்கேற்ற மாதிரி நம்ம கொண்டு போயிடலாம். இதுல என்ன, இது நம்ம எப்படி மேலே வரணும்? ஓகேவா? இதுல எப்படி 160 ப்ளஸ் பண்ணலாம். ஓகே, இதுதான் நம்மளுடைய பேஸ் பண்ணி தான் நமக்கு இருக்கும். எல்லாருக்கும் ஆல் the best, நல்லா பண்ணுங்க. Thank you.